வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி உறுதி இலவச தமிழ் தேர்வு நான்கு. இதுக்கு முன்னாடி மூணு தமிழ் ஃப்ரீ டெஸ்ட்டை பார்த்துட்டோம். இது நாலாவது தமிழ் ஃப்ரீ டெஸ்ட். இதுக்கான சிலபஸ் என்னென்னா அலகு ரெண்டில் சொல்லகராதியில் ரெண்டாவது டாபிக். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டாபிக் போன வாரம் போன ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு சப் டாபிக் பார்த்தோம். இன்றைக்கி செகண்ட் டாபிக், அடுத்த வாரம் தேர்டு சப் டாப்பிக்கை பார்க்க போகிறோம். கேள்விகள் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரே யூனிட்டை பிரித்து பிரித்து பார்க்குறோம். லாஸ்ட்டு டெஸ்ட்டு நாற்பது கேள்விகள் பார்த்தோமா, இந்த டெஸ்ட்டு முப்பது கேள்விகள், அடுத்த டெஸ்ட்டு குறைஞ்சபட்சம் முப்பது கேள்விகள் நம்ம எடுத்தாலே நூறு கேள்விகள் வந்துடும். ஓகேங்களா? முப்பது முப்பது அறுபது அறுபது ஒரு நாற்பது நூறு. ஓகேங்களா? கேள்விகள் கம்மியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. நம்ம பிரித்து பிரித்து பார்க்குறதால நமக்கு அப்படி தெரியும். ஒரு யூனிட்டுக்கு குறைஞ்ச அதிகபட்சமாக நூறு கேள்விகளுக்கு மேலே கூட போகலாம். ஆனால் நம்ம குறைஞ்சபட்சம் நூறு கேள்விகளை கண்டிப்பாக ஒரு ஒரு யூனிட்லேருந்தும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை மனசில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம டெஸ்ட்டுக்கான கீ ஆன்சருக்கு போகலாம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. நம்ம இவ்வளோ நாள் எழுதுனா மூணு டெஸ்ட், இதுக்கு முன்னாடி எழுதுன மூணு டெஸ்ட்டை கம்பேர் பண்ணால் இந்த டெஸ்ட்டு சிலபஸ் தான் ரொம்ப கம்மி, ரொம்ப எளிமையான டாப்பிக்கும் கூட. ஓகேங்களா? இதில் கண்டிப்பாக நிறைய பேரால் ஃபுல் மார்க் வாங்க முடியும். இதில் கொஸ்டினை பார்ப்போம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. சாப்பிடு என்னும் பேச்சு வழக்கின் எழுத்து வழக்கை கண்டறிக. நம்ம வாய்மொழியாக ஈஸியாக நம்ம சாப்பிடு அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் இதை எழுத்து வழக்கில் நம்மளால் சாப்பிடுன்னு எழுத முடியாது. என்னென்னு எழுத முடியும்னா சாப்பிடு. என்ன வரும்? சாப்பிடு. அப்போ சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி சாப்பிடு. எல்லோரும் இதை போட்டுட்ருப்பீங்க. இது ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்தது பாருங்கள், பிழை திருத்துதல். ஒரு ஓர் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. நம்ம ஒரு ஓருக்கு ஒரு ரெண்டு கான்செப்ட் பார்த்துருந்தோம். இந்த ஓர்னு வந்தால் என்னென்னா ஆ ஆ இ ஈ. ஓகேங்களா? ஓர்னு வந்தாலே ஆ ஆ இ ஈல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி, ஓகேங்களா, இலை, ஆடு, இந்த மாதிரி ஆ ஆ இ ஈல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி ஓர் வரணும். அதுவே ஒருன்றது எங்கே வரணும்னு பார்த்தோன்னா காங்காச்சால தொடங்குற காங்காச்சா வரிசை, காக்கா கீ கி குக்கு, இந்த காங்காச்சால இருக்கிற எல்லா எழுத்துக்களும் எழுத்துக்களில் தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி என்ன வரணும்னா ஒரு தான் வரணும். ஓகேங்களா? அப்போ ஆ ஆ ஈல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி ஓ ஒரு ஓர், காங்காச்சால தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி ஒரு. இதில் பாருங்கள், ஒருன்னு வந்திருக்கு. அப்போ ஒருனா என்ன வரணும்னா காங்காச்சால தொடங்குற சொற்கள் தான் வரணும். ஒருக்கு அடுத்தது. ஓகேங்களா? ஒருக்கு அடுத்தது காங்காச்சால தொடங்குற சொற்கள் தான் வரணும். இல்லை நீங்கள் மாற்றி கூட பார்க்கலாம். காங்காச்சால தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி ஒரு வரணும். ஓகேங்களா? எப்படி பார்த்தாலும் ஒன்று தான். உங்களுக்கு எப்படி அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதோ அப்படி புரிஞ்சுக்கோங்க. அப்போது ஆப்ஷன் ஏவை பாருங்கள், ஒரு இருக்குது, பக்கத்தில் காங்காச்சால தொடங்குற சொல் இருக்குது. அப்போது இதுதான் சரியான விடை. அடுத்த ஆப்ஷன்லாம் பாருங்களேன், ஒரு இருக்குது, ஒருக்கு அடுத்து என்ன வரணும்? காங்காச்சால தொடங்குற எழுத்து தான், எழுத்துல தான் ஒரு சொல் வரணும். ஆனால் இங்கே அரைன்னு ஆ ஆ ஈல வந்திருக்கு. அப்போ இது வராது. இதில் பாருங்கள், ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? ஆ ஆ ஈல தொடங்குற உயிர் எழுத்தில் தொடங்குற சொல் தான் வரணும். ஆனால் இங்கே பாருங்கள், தோழின்னு உயிர்மெய் எழுத்தில் வந்திருக்கு. அப்போ இதுவும் இல்லை. அடுத்து பாருங்கள், ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? ஆ ஆ ஈல தொடங்குற சொல் வரணும். அப்போ இதுவும் இல்லை. அப்போ ஆப்ஷன் ஏ தான் எல்லாமே கரெக்டாக புரிஞ்சிருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ ஒரு நண்பர் என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்த பேர் அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஊர் பெயர்களின் மருவை ஊர் பெயரின் மருவை எழுதுக. வண்ணாரப்பேட்டை.
என்ன வரும்? வண்ணார்பேட்டுன்னு இருக்குது, இதுவும் வராது. வாசர்மேன் பேட்டு இருக்குது, இதுவும் வராது. வண்ணை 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 தான் ஆன்சரு. பட் மூணு சுழின்னா ரெண்டு சுழின்னா நிறைய கன்ஃபியூஷன் வரும். இந்த வண்ணாரப்பேட்டைனா மருவுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் சொல்லியிருந்தேன் இந்த வண்ணாரப்பேட்டைக்கு மூணு சுழின்னு வந்திருக்கு. அப்போ ஆன்சர்லேயும் மூணு சுழின்னு இருக்கிற வண்ணை தான் வரணும். ஒரு சிலருக்கு கன்ஃபியூஸாக இருந்திருக்கலாம், இந்த வண்ணையா இந்த வண்ணையான்னு. நீங்கள் ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வண்ணாரப்பேட்டையில் மூணு சுழி இன்னு வருது, மூணு சுழி நா வருது. ஸோ மூணு சுழி இன்னு இருக்கிற நை இன்னு தான் சரியான விடை. அப்போ வண்ணையில் மூணு சுழி இன்னு இருக்கிற வண்ணை தான் சரியான விடை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், இலக்கண நெறியிலிருந்து பிழந்த சிதைந்த வழங்கும் சொல். இதே நம்ம ஒரு கொஸ்டினாகவும் கேட்டிருக்கோம், இதை வேறு மாதிரியும் கேட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதில் கண்டுபிடிக்கணும். இலக்கண நெறியிலிருந்து பிழைந்து சிதைந்த வழங்கும் சொல் என்னன்னா மருவு சொல். ஓகேங்களா? மருவு சொல். இதில் எது மருவு சொல்னு பாருங்கள். மதுரை என்பது கரெக்டான பெயர். ஓகேங்களா? இது மருவு பெயர்லாம் கிடையாது. திருச்சி இதுவும் கிடையாது. நீலகிரி இதுவும் கிடையாது. ஓகேங்களா? இதில் சரியான மருவு பெயர் எதுனா குடந்தை. கும்பகோணத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்க, குடந்தை. அப்போ சரியான ஆன்சர் என்னன்னா குடந்தை. ஓகேங்களா? அப்போது ஃபோர்த்துக்கு ஆப்ஷன் ஏ குடந்தை. அடுத்து பாருங்கள், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. கொடுத்துடு. கொடுத்துடு என்பது பேச்சு வழக்கு. எழுத்து வழக்கில் என்ன வரும்னா கொடு வராது. கொடுத்து விடு நிறைய பேர் நினைப்பீங்க, ஆனால் கொடுத்து விடணும் வராது. குடித்து விடு வராது. கொடுத்து விடு. ஆன்சர் என்னன்னா கொடுத்து விடு. ஆப்ஷன் டி கொடுத்து விடு என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். நிலையான செல்வம். நிலையான செல்வம்னு இதை யார் குறிப்பிட்டிருக்காருன்னா திருவள்ளுவர். ஓகேங்களா? திருவள்ளுவர் கூற்று தான் இந்த கேள்வி. ஓகேங்களா? திருவள்ளுவர் கூற்று. நிலையான செல்வம் தங்கமான்னு கேட்டிங்கன்னா தங்கம் இல்லை, பணம் இல்லை, ஏக்கமும் இல்லை, ஊக்கம். ஓகேங்களா? உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை இல்லாது நீங்கிவிடும். அந்த திருக்குறள் வச்சு தான் இது கேள் கேட்கப்பட்டிருக்கு இந்த கேள்வி. நிலையான செல்வம்னு திருவள்ளுவர் எதை சொல்கிறாருன்னா ஊக்கத்தை தான் சொல்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஊக்கம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. குளவி குழவி. குளவினா என்னன்னா வாழை மீனான்னு கேட்டிங்கன்னா இல்லை, குழவினா வாழை மரம் இல்லை, குழவினா குழந்தை. ஓகேங்களா? நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரே ஒரு ஆன்சர் தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் கரெக்டான ஆன்சரை போட்டிருக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைனாலும் குளவி என்பது என்னன்னா ஒரு வகையான பூச்சி. அப்போ குளவி என்பது ஒரு வகையான பூச்சி, குளவி என்பது குழந்தையை குறிக்கும். ஓகேங்களா? இதில் கடலை கடல் அலை. ஓகேங்களா? இது கடல் அலை வரணும். வரவழைத்தல், பறவை, கடல், இதில் எதுவுமே வராது. குளவி என்பது ஒரு வகையான பூச்சி. ஓகேங்களா? அடுத்து குழவினா குழந்தையை குறிக்கும். இதில் ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்றுத்தை நம்ம மேட்ச் பண்ணியிருந்தாலே ஈஸியாக இந்த கேள்விக்கு ஆன்சர் போட்டுருக்கலாம். அப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒரு வகை பூச்சி குழந்தை. அடுத்து பாருங்கள், கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக.
அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அது இல்லாத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். எதுக்கு பார்த்தோன்னா ஒரு ஓர் பார்த்தோம். ஓகேங்களா? ஒரு ஓருக்கு என்ன பார்த்தோன்னா ஒருனா காங்காச்சாலா தொடங்குற சொற்கள். ஓகேங்களா? சொற்களுக்கு முன்னாடி ஒரு பொண்ணும், ஆ ஆ இ தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி ஒரு பொண்ணுன்னு. இதே கான்செப்ட் தான் அஃது அது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அஃது அது. அஃது என்ன வரணும்னா ஆ ஆ இல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி அது வரணும். அது என்பது காங்காச்சால தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி அது வரணும். அதன் அடிப்படையில் பாருங்கள், அது இல்லாத இடத்தில் எதுவும் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஆ ஆ இல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி என்ன வரணும்? அஃது வரணும். இங்கே அதுன்னு இருக்குது, அப்போ இங்கே அஃது வரணும். ஓகேங்களா? இங்கே அஃதுன்னு வரணும். அப்போது இதில் இருக்கிற ஆப்ஷன் இருக்கா பாருங்கள், இருக்குது. ஆப்ஷன் சி பாருங்கள், அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. ஓகேங்களா? ரெண்டே கான்செப்ட் தான். ஒரு ஒருக்கு என்ன கான்செப்டோ அதே தான் அஃது அது. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்விகள் எப்படி வேணாலும் கேட்கலாம். ஓகேங்களா? அப்போது சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிக. பேச்சு வழக்குக்கு சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. விளக்கு துலக்குன்னு இருக்குது, அப்போ இது இல்லை. விளக்கு விளக்குன்னு இருக்குது, இதுவும் இல்லை. விளக்கு விளக்குன்னு இருக்குது. ஓகேங்களா? சின்ன லா இருக்குது. ஓகேங்களா? அதுவும் கிடையாது. விளக்கு என்பது விளக்கு. ஓகேங்களா? தீபம் ஏற்றுறோம்ல, அந்த விளக்கு தான் பேச்சு வழக்கில் நம்ம என்ன சொல்லுவோம்? விளக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் டி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். நல்கினால். நல்கினால்னா ஏதோ ஒரு பொருளை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறது. இதில் நல்கினால்னு பெண்பாலில் வந்திருக்கு. அப்போ ஆன்சர் என்னன்னா கொடுக்கிறது கொடுத்தால். பெண்பால் என்றதுனால தாளில் முடிஞ்சிருக்கு. நல்கினால் கொடுத்தால். அடுத்து பாருங்க, கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. இடி டேஷ் மழை வந்தது. இடியுடன் மழை வந்தது. ஓகேங்களா? இடியுடன் என்ன வந்தது? மழை வந்தது. இடியாக மழை வந்தது வராது. இடி எதுவும் மழை வந்தது வராது. இடி எது மழை வந்ததுன்னு வராது. சரியா எது பொருந்தும்னா இடியுடன் மழை வந்தது. அடுத்ததாக பாருங்க, ஊர் பெயரின் மருவை எழுதுக. மன்னார்குடி. மன்னார்குடி இதுக்கும் நான் சொல்லியிருந்தேன், மன்னார்குடிக்கு மூணு சுழி இன்னும் வரும் மண்ணைன்னு, ரெண்டு சுழி இன்னும் போட்டால் மண்ணையும் வரும். ஆப்ஷனில் எது கொடுத்தாலும் ரெண்டுமே கரெக்டு தான். இதில் மூணு சுழி இன்னும் வச்ச ஆப்ஷன் தான் கொடுத்துருக்குறேன். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை மண்ணை. வண்ணை கிடையாது, மன்னூர் கிடையாது, மசினங்குடியும் கிடையாது. மன்னார்குடிக்கான மருவு பெயர் மண்ணை. மூணு சுழி இன்னும் வந்தாலும் ஆப்ஷனில் கரெக்டு தான், ரெண்டு சுழி இன்னும் வந்தாலும் கரெக்டு தான். இதை மறந்துடாதீங்க. அடுத்ததாக பிழை திருத்துதல். கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர், நம்ம ஆல்ரெடி பார்த்த ஒரு ஓர், ஒரு இரவும். இப்போ ஈக்கு முன்னாடி என்ன வரணும்? நம்ம பார்த்த மாதிரி ஓர்னு வந்தால் தான் ஆ ஐக்கில் தொடங்குற சொற்கள். ஒருன்னு வந்தால் காங்காச்சா. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஆ ஐக்கில் தொடங்குறதுக்கு முன்னாடி ஓர் வரணும். இங்கே பாருங்கள் ஒருன்னு வந்திருக்கு, அப்போ இந்த ஆப்ஷன் இல்லை. அடுத்தது பாருங்கள் ஈ இருக்குது, கரெக்டாக இருக்குது. அடுத்துக்கு முன்னாடி ஓருன்னு இருக்குது, ஆ ஐக்கு முன்னாடி ஓர் இருக்குது, அப்போ இது கரெக்டு. அடுத்து பாருங்கள் ஒரு பகலும்னு இருக்குது. பா பாக்கு முன்னாடி என்ன வரணும்னா காங்காச்சால தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி ஓ தான் வரணும், ஒரு தான் வரணும்.
அப்போது ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இங்கே பாருங்கள், ஓர் இரவும் கரெக்டு. ஆனால் இங்கே ஒரு பகலும்னு வரணும், ஓர் பகல்னு இருக்குது. இங்கே ஓர் இரவும்னு வரணும், ஆனால் ஒரு இரவும்னு இருக்குது. இப்போ சரியான விடை எல்லாமே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், குடந்தை ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். குடந்தை என்று வழங்கப்படும் ஊர் பெயரை கண்டறிக. என்ன வரும்னா குடுமியான் மலை இல்லை, குற்றாலம் இல்லை, குடவாசல் இல்லை, கும்பகோணம். நிறைய டைம் இந்த குடந்தையை கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு ஓர். ஆல்ரெடி பார்த்த ஒரு ஓர். ஒருனா என்ன வரணும்? காங்காச்சால தொடங்குற சொற்கள். அதுக்கு அடுத்ததாக ஓருக்கு அடுத்ததாக ஆ ஆயில தொடங்குற சொற்கள் வரணும். ஓகேங்களா? பாருங்கள், ஓர் இருக்குது, ஓருக்கு அடுத்து பாருங்கள் ஆ ஆயில தொடங்குற சொற்கள் இருக்குது. அப்போ இதுவே கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட் ஆப்ஷனே கரெக்டு. இங்கே பாருங்கள், ஒரு இருக்குது, ஒருக்கு அடுத்து என்ன வரணும்? காங்காச்சால தொடங்குற சொற்கள் தான் வரணும். ஆனால் இங்கே உயிரெழுத்தில் ஆ ஆயில தொடங்குற சொல் இருக்குது, இதுவும் இல்லை. இங்கே பாருங்கள், ஒரே இதுவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு ஓர் தான் நம்ம கொஷின்லேயே கேட்டிருக்காங்க. அப்போது ஆப்ஷன் ஏ தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓர் அழகிய நகரம். ஆப்ஷன் ஏ ஓர் அழகிய நகரம். அடுத்து ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. தேவக்கோட்டை. தேவக்கோட்டை இது நம்ம தனியாக கொஞ்சம் நெட்டில் கலெக்ட் பண்ணி இதுக்கான ஊர் பெயர்கள் கொடுத்தோம், இந்த மறு பெயர்கள், அதில் இதுக்கான ஆன்சர் இருக்கும். தேவக்கோட்டையோட மறு பெயர் என்னன்னு பார்த்தோன்னா தேவோட்டை. தே ஓட்டை. தேவர் கோட்டை கிடையாது, தேவர்புரம் கிடையாது, தேவரம் கிடையாது, தேவ ஓட்டை. ஆப்ஷன் சி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்து பாருங்கள், கீழ்காணும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. ஓகேங்களா? இந்த கொஸ்டினில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கும், அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் பாருங்கள், ஒரு மட்டும்தான் இருக்கும், ஓர் மிஸ் ஆகிருக்கும். ஆனால் இந்த ஒருன்றது கரெக்டாக புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? நல்லா பாருங்கள், கூ இருக்குங்களா? கூக்கு முன்னாடி என்ன வரணும்னா ஒரு தான் வரணும். காங்காச்சாக்கு முன்னாடி சொல்லி என்ன வரணும்னா ஒரு தான் வரணும். நிறைய பேர் பார்த்ததும் இது கரெக்டான ஆன்சர் போட்டிருப்பீங்க. ஆனால் ட்விஸ்ட்டே இங்கே தான் இருக்குது. இதில் ஓர் என்ற சொல்லு மிஸ் ஆகும். கொஷினில் இந்த கொஷின் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வரணும், இந்த இடத்துல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வரணும். இங்கே ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லாமல் இந்த சொல்லை கட் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் இடம் பெற்றிருக்கு. அதனால் இந்த ஒரு குளம்னு கரெக்டாகவே இங்கே மேட்ச் ஆயிருந்தாலும் இது தப்பு. ஏன்னா இதுக்கான சரியான விடை லாஸ்ட் ஆப்ஷனுக்கு நீங்கள் வரணும். ஓகேங்களா? லாஸ்ட் ஆப்ஷனில் சி ஆப்ஷன் ஓர். ஓகேங்களா? ஒருக்கு பதில் ஆளை தொடங்கியிருக்கு. அப்போ என்ன வரணும்னா அதுக்கு முன்னாடி ஓர். குளம் இருக்குது, காங்காச்சாலை தொடங்கியிருக்கு, அப்போ அதுக்கு முன்னாடி ஒருன்னு வரணும். ஃபஸ்ட் ஆப்ஷனே ட்விஸ்ட். இதில் எத்தனை பேர் இதை கவனிச்சிங்கன்னு தெரியல. தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த முறை இந்த தப்பு பண்ணாமல் பார்த்துக்கோங்க. தப்பு பண்ணுறது சகஜம். தயவு செஞ்சு யாரும் தப்பு பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ தப்பு பண்ணால் மட்டும்தான் எக்ஸாமில் கரெக்ட் பண்ண முடியும். நம்மளை மீறி தப்புகள் செய்ய தான் செய்வோம். அந்த தப்புக்காக வருந்தக்கூடாது. இந்த தப்புலேருந்து நீங்கள் கற்றுக்கணும். ஓகேங்களா? இந்த தப்புலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்? அந்த டெஸ்ட்டோட முக்கிய நோக்கமே என்னென்னா ப்ராக்டிஸ். இங்கே நிறைய தப்பு பண்ணுவோம். இந்த தப்பை நம்ம எக்ஸாமில் குறைச்சிக்கணும். அதுக்காக தான் இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ். ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் சி தான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ இல்லை. ஓகேங்களா? ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓகேங்களா?
அடுத்த கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு தேர்வு செய்க. செவிச்செல்வம் நம்ம படிச்சிருப்போம் திருக்குறள், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதில் செவிச்செல்வம்னா என்னன்னா கேட்பதால் பெருமறிவு. செவித்திறன் கிடையாது, கேட்கும் சக்தி கிடையாது, அறிவற்றம் காக்கவும் கிடையாது. நம்ம கேட்குறதால பெற அறிவு. ஓகேங்களா? கேட்பதால் பெரும் அறிவு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அருவி, இதுவும் ரொம்ப ஈஸி. அருவி வானிலிருந்து எங்கன்னா விழுமா? விழாது. தரையிலிருந்து விழுமா? விழாது. விண்ணிலிருந்து விழுமா? விழாது. அருவி மலையிலிருந்து விழுந்தது. ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் பி. அடுத்து அதே மாதிரி தான் கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? இது ஒரு ஈஸியான கேள்வி தான். ஓர் வளமான ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? ஆ ஈல தொடங்குற சொல் தான் வரணும். இங்கே வா வந்திருக்கு, அப்போ இது இல்லை. இங்கே ஒரு வந்திருக்கு, அப்போ இங்கே என்ன வந்திருக்குன்னா காங்காச்சால தொடங்குற சொல் வந்துருக்கணும். அப்போ இதுவும் இல்லை. இங்கே ஒரு வந்திருக்கு, இங்கே பா வந்திருக்கு. ஓகேங்களா? காங்காச்சால தொடங்குற சொல் தான். அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எதுக்கும் அடுத்த ஆப்ஷன் செக் பண்ணிவிடுவோம். ஓர் இருக்குது, ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? ஆ ஆகில தொடங்குற சொல் தான் வரணும். அப்போ இதுவும் இல்லை. அப்போது ஆப்ஷன் சி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. அடுத்ததாக ஊர் பெயரின் மறுவை எழுதுக. புதுச்சேரி, நிறைய பேர் இதுக்கு கரெக்டாக போட்டிருப்பீங்க. புதுச்சேரினா புதுவை, ஓகேங்களா? புதுகைனா புதுக்கோட்டை குறிக்கும். ஓகேங்களா? புதுக்கோட்டை, புதுக்கோட்டை, புதுகை, புதுகமுனை, புதுகமுனைன்னு இருக்குது, பாண்டிச்சேரின்னு இருக்குது. இது எதுவுமே வராது. புதுச்சேரினா புதுவை. அடுத்து பாருங்கள், பிழை திருத்துதல் ஒரு ஓர். கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் ச சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் வண்ணத்து பூச்சி. ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? ஆ வரணும். ஓகேங்களா? நம்ம இப்போது டெஸ்ட்டு எழுதி எழுதி உங்கள் மனசுலேயே பதிஞ்சிரும். ஓகேங்களா? ஓர் வந்தால் நீங்கள் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட ஓர் வந்தால் பக்கத்தில் ஆ ஆகியில் தொடங்குற சொல் தான் வரணும். ஒருன்னு வந்தால் அதுக்கு அடுத்ததாக காங்காச்சால தொடங்குற சொற்கள் தான் வரணும்னு உங்கள் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. அப்படி பதிய வச்சிட்டோன்னா நம்ம தமிழுக்கு டைம் ஸ்பெண்ட், நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ டைமை தமிழுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது கம்மி பண்ணுறோமோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதுக்கோசம் ஏனோ தானோன்னு ஆன்சர் பண்ணிடக்கூடாது. நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா பார்த்தது இதுதான் ஆன்சர் இல்லைன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நம்ம டைமுக்கு தமிழுக்கு கம்மி பண்ணிவிட்டு அந்த டைமை நம்ம ஜிஎஸ்க்கு கொடுக்கலாம், மேக்ஸுக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம தமிழில் ப்ராக்டிஸ் பண்ணி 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 டைமை குறைச்சிக்கணும். ஓகேங்களா? இந்த கொஸ்டினை பாருங்கள். ஓர் வண்ணத்து பூச்சி ஃபஸ்ட்டே தப்பாக இருக்குங்களா? ஏன்னா இங்கே ஒரு வரணும், ஓர்னு வந்திருக்கு. அடுத்த ஆப்ஷனில் பாருங்கள், ஒருன்னு இருக்குது. ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஓர் இருக்குது. ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? ஆ ஆகில தொடங்குற சொற்கள் வரணும். அதே மாதிரி ஏல ஸ்டார்ட் ஆகிற சொல் தான் வந்திருக்கு. அப்போ இந்த கொஷினுக்கு இதுதான் சரியான விடை. ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. மற்றதெல்லாம் பாருங்கள், ஓர் வந்திருக்கு. ஓர் வந்திருந்தால் அகர ஆ ஆகில தொடங்குற சொல் வந்துருக்கணும். இங்கே ஒரு வந்திருக்கு. ஒருக்கு அடுத்தது என்ன வந்திருக்கணும்னா காங்காச்சால தொடங்குற சொற்கள் வந்திருக்கணும். இங்கே ஏழு வந்திருக்கு. அப்போது இந்த மூணு ஆப்ஷனும் இல்லை. ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. இல்லை, அடுத்த கேள்வி பாருங்கள். ஊர் பெயர்களின் மறுவை புதுக்கோட்டை. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். புதுக்கோட்டை என்ன வரும்? புதுகை. அடுத்து பாருங்கள், ஒரு பொறுத்துக கீது. ஓகேங்களா? இது பேச்சு வழக்கு சொல்.
இது எழுத்து வழக்கு சொல். ஓகேங்களா? கீது என்பது இருக்கிறது, எழுத்து வழக்கில் இருக்கிறது. எலனா இலை, உலகம்னா உலகம். அப்போ த்ரீ ஒன் ஃபோர் சாப்பிட்டான்னா சாப்பிட்டான். Three one four two. Option A three one four two என்பது இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? இது பேச்சு வழக்கு, இந்த பக்கம் இருக்கிறது எழுத்து வழக்கு. Option three one four two. செஞ்சு எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிருப்பீங்க. அடுத்து பாருங்கள், சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சைதாப்பேட்டை சைதான்னு இருக்குது, என்ன வரும்? சைதைன்னு வரும். நாகப்பட்டினம் நாகை. இந்த கேள்விக்கு சரியான விடை இதுதான். ஏன்னா இதுதான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், மன்னார்குடிக்கு நம்ம இப்போ தான் பார்த்தோம், என்ன வரும்? மண்ணை. ஓகேங்களா? திருநெல்வேலிக்கு நெல்லைன்னு வரணும். மூணு ஆப்ஷன் தப்பு. ஆப்ஷன் டி தான் நாகப்பட்டினத்தோட மறு பெயர் தான் நாகை. ஓகேங்களா? பிழை திருத்தம் ஒரு ஓர், ஒரு ஓர் அது அது ரெண்டுமே இருக்குது இந்த கேள்வியில். ஓகேங்களா? அது இல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது. அதுக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா இங்கே ஈ இருக்குது. ஓகேங்களா? ஈக்கு முன்னாடி என்ன வரணும்னா அஃது வரணும். ஓகேங்களா? மேக்ஸிமம் நம்ம முன்னாடி இருக்கிறத கரெக்ஷன் தான் பண்ணணும். ஓகேங்களா? இது அது இருக்குதுன்றதுக்காக இங்கே வந்து காங்காச்ச வரிசையில் சொற்கள் வரணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம கொஸ்டினே என்னென்னா ஒருவை ஓராக மாற்றணும், அதுவை அஃதுவாக மாற்றணும். ஓகேங்களா? இங்கே இந்த மாதிரி லாஜிக் ஒரு சில கொஷினில் இந்த மாதிரி டைரெக்டாக கூட கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு நம்ம அதை மாற்றினா மட்டும் போதும். ஆனால் ஒரு சில கொஷினில் கொஞ்சம் டஃப் பண்ணமேனு கொஷின்லேயே கூட ஆன்சர் இருக்கிற மாதிரியே அந்த மாதிரி கேள்விகளும் கேட்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் கரெக்டாக அதுக்கான கான்செப்டை புரிஞ்சு வச்சிங்கன்னா அவங்க எந்த கொஷினாக கேட்கட்டும் நம்மளால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். பாருங்கள், அது இல்லாத இருக்குங்களா? ஈக்கு முன்னாடி என்ன வரணும்னா அஃதுன்னு வரணும். ஏன்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது வரணும். இங்கே அசைவும்னு இருக்குது. அசைவும்னா இதுவும் உயிர் எழுத்து ஆ ஆ இ வரிசை. அப்போ இதுக்கு முன்னாடி ஓர் வரணும். அப்போது அஃது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும் இருக்காது. ஆப்ஷன் டிங்களா? அஃது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும் இருக்காது. அப்போ ஆப்ஷன் டி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. இங்கேயும் அஃது இருக்குது, இல்லாத இடத்தில் இருக்குது, ஆனால் இங்கே ஒருன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், ஆ ஆ இ ஆ வரிசை இருக்குது, அசைவும்னு இருக்குது. அதுக்கு முன்னாடி ஓர் தானே வரணும், ஆனால் இங்கே ஒருன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்த பாருங்க, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். உரு என்ற சொல்லின் பொருள். உரு என்ற சொல்லின் பொருள் அழகு. இதுக்கு நம்ம மெட்டீரியல் கொடுக்க முடியல, பட் ஃப்யூச்சரில் சொல்லும் பொருளும் எல்லா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக்கில் இருக்கிற எல்லா சொல்லும் பொருளும்க்கான ஒரு பிடிஎஃப் நான் கொடுக்குறேன். அதை உட்காந்து படிங்க போதும். ஓகேங்களா? முடிஞ்சால் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. நான் இந்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம், ஓகேங்களா, ரெண்டு வாரத்துக்குள்ளே நம்ம ரிவிஷன் டெஸ்ட் வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யூனிட்டும் செகண்ட் யூனிட்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வரும். அந்த ரிவிஷன் டெஸ்ட் வரப்போ நம்ம இந்த மிஸ் ஆகிற எல்லா டாப்பிக்கும் நம்ம நிறைய வீடியோஸ் போட முடியல. இப்போ நாலு டாபிக் இருக்குன்னா அதில் மூணு டாப்பிக்கோ ரெண்டு டாப்பிக்கோ தான் நம்மளால் வீடியோஸ் போட முடியுது. அப்படி போட முடியாத வீடியோஸ் வந்து நம்ம ரிவிஷன் டெஸ்ட் அப்போ கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? நம்ம சொல்பொருள் வந்து அப்போ படிச்சுக்கலாம். நான் பிடிஎஃப் கொடுக்குறேன்.
அப்போ உருக்கு அழகு. அடுத்து கீழ்காணும் ஒரு ஓர் தான் இதுவும். தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம். அப்போ ஓருக்கு அடுத்து ஆ ஆ இ இலக்கியம் தான் வந்திருக்கு, ஈ தான் வந்திருக்கு. அப்போ இந்த கேள்விக்கு சரியான விடை இதுதான். இங்கேயும் ஓர் வந்திருக்கு, இலக்கியம் சிலப்பதிகாரம்னு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகாது. தமிழினத்தால் ஒன்றுபடுத்தும் பாருங்க, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும்ன்றது தான் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகும். தமிழினத்தால் ஒன்றுபடுத்தும்ன்றது சரியாக வராது. அப்போது ஆப்ஷன் ஏ தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு கூற்றுக்காரண கேள்வி. கூற்று ஒன்று, ஒன்று என்பதை குறிக்க ஓர் ஒரு ஆகிய சொற்கள் பயன்படுகின்றன, ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. கரெக்டு. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் என்ன வரணும்? ஓர் வரணும். ஓர் எல்லாம் நம்ம ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்ருக்கோம். உயிரெழுத்தில் தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி ஆ ஐக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். கூற்று மூணு, உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் வரும், ஒரு வரும் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அப்போது கரெக்டாக வர ஆப்ஷன் எதுனா கூற்று ஒன்று மட்டும்தான் கரெக்டு, ரெண்டு மூணு தவறு. கூற்று ஒன்று சரி, ரெண்டு மூணு தவறு. கடைசி கேள்வி, கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலக்கண நெறியிலிருந்து பிளந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் டேஷ் எனப்படும் மருவு. ஓகேங்களா? இந்த நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் இந்த கொஷினை, பட் இதுவும் எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய கேள்வி தான், அதனால தான் இந்த கேள்வி கேட்டேன். ஓகேங்களா? இன்றைக்கி முப்பது கேள்விகள் பார்த்தோம். அடுத்த வாரம் அடுத்த சப்டாபிக், தேர்டு சப்டாபிக், இப்போ செகண்ட் சப்டாபிக் பார்த்துருக்கோம். அடுத்ததாக தேர்டு சப்டாபிக் சார்ந்த சிலபஸ் வந்து இன்றைக்கி நைட்டு நான் டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம ஷெடியூல் கொடுத்துருக்கோம், நீங்கள் வேணால் அதிலே கூட பார்த்துக்கலாம். இதை சார்ந்த வீடியோஸ் சரிங்களா, இந்த மூன்றாவது சப்டாபிக் சார்ந்த வீடியோஸ் வந்து நாளையிலேருந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த லாஸ்ட் ஒரு நாலஞ்சு நாளாகவே இந்த மேக்ஸில் அஞ்சு சம் போட்டுட்டு இருந்தோம் டெய்லி, தினம் ஐந்து கணக்குகள்னு. ஜிஎஸ்ஸில் தினம் ஐந்து ஜிஎஸ் சம் கொஷின்ஸை பார்த்துட்டு இருந்தோம், எக்ஸ்ப்ளனேஷன் புக் சோர்ஸோட. அதே ஒரு நாலஞ்சு நாளாக கொஞ்சம் ஒர்க் பிஸி, இந்த பொங்கல் செலிப்ரேஷன் அப்படி இப்படின்னு போயிடுச்சு. நாளையிலேருந்து அது கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? நாளையிலேருந்து மேக்ஸுக்கான டெஸ்ட்டும், மேக்ஸு சொல்ல மறந்துட்டேன், எல்சிஎம்மை நம்மளால் நடத்தவே முடியல இன்னும் கூட. எல்சிஎம் வந்து இன்றைக்கி நாளைக்கு நடத்தி வர புதன்கிழமை, நான் டெலிகிராம் சேனலில் ஆல்ரெடி அப்லோட் சொல்லிட்டேன். எல்சிஎம்முக்கு வந்து வர புதன்கிழமை டெஸ்ட்டு. ஓகேங்களா? எல்சிஎம்முக்கு புதன்கிழமை டெஸ்ட்டு. ஹெச்சிசிஎஃப் வந்து ஃப்ரைடே டெஸ்ட்டு. ஓகேங்களா? வர வெள்ளிக்கிழமை டெஸ்ட்டு. ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல் ரீசனிங் சம்ஸ், தமிழ் தேர்வு ஐந்து. ஓகேங்களா? Third subtopic third subtopic plus reasoning sums reasoning sums வந்து வர ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட். ஓகேங்களா? வரப்போகிற டெஸ்ட்டுக்கான வர ஞாயிற்றுக்கிழமை, ஓகேங்களா, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கான டெஸ்ட்டுக்கான வீடியோஸ் நாளையிலேருந்து நம்ம சேனலில், யூடியூப் சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பார்த்துட்டே வாங்க. நம்ம ரிவிஷன் டெஸ்ட் அப்போ முடிக்காத டாபிக்ஸை கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த டைமில் ஃப்ரீயாக தான் இருப்போம். அந்த டைமில் முடிக்காத ஒரு ஒரு டாப்பிக்காக எடுத்து பார்த்து முடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டெஸ்ட்டை சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கீழே சொல்லுங்கள். உங்கள் மார்க்கை முக்கியமாக எவ்வளோ மார்க் வாங்கினீங்கன்னு, முப்பதுக்கு எவ்வளோ மார்க் வாங்கினீங்கன்னு கீழே மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டெஸ்ட்டில் சந்திப்போம். வர புதன்கிழமை சந்திப்போம் சந்திப்போம் நன்றி.